வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கண் பார்வை மற்றும் கண் சம்பந்தமான நோய்கள் இன்னைக்கு பலரையும் பாடா படுத்தி எடுத்துட்டு இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு கண் பார்வை கெட்டு போயிருச்சு அப்படின்னா அவங்களோட வாழ்நாளில் பாதி நாளையே இழந்ததா அர்த்தம். அந்த வகையில் கண்கள் நம்மளோட உடலில் மிக மிக முக்கியமான ஒரு உறுப்பு. ஸோ அந்த கண்களை நாம் எப்போவுமே ஆரோக்கியமாக வச்சிருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றும் கூட. ஆனால் இன்னைக்கு நாம் செய்யக்கூடிய சில பல தவறுகளால் கண்ணோட ஆரோக்கியம் கெட்டு போய் நாளடைவில் கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கலாகி கடைசியில் கண் பார்வை சுத்தமாக தெரியாத அளவுக்கு கண் சம்பந்தமான நோய்கள் இன்னைக்கு நிறையவே வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு கண் சம்பந்தமான எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு இன்னைக்கு நாம் பார்க்க போகிற இந்த ஒரு ரெமடியை மட்டும் நீங்கள் தொடர்ந்து 15 நாளுக்கு மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். 99% உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் நோய்கள் முற்றிலுமாக குணமாகும் நண்பர்களே. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. இப்போ ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் கொத்தமல்லி விதைகள். இதை தனியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நிச்சயமாக கொத்தமல்லி விதைகள் எல்லாரோட வீட்லேயும் எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ இந்த கொத்தமல்லி விதைகளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, விட்டமின் இ மற்றும் நார்ச்சத்துக்கள் நம்மளோட கண் பார்வையை எப்போவுமே ஆரோக்கியத்தோட வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். கண்ணுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கக்கூடிய எல்லா வகையான தன்மையும் இந்த கொத்தமல்லி விதைகளில் இருக்குது. ஸோ அதுக்காக இப்போ நாம் முதல் பொருளாக கொத்தமல்லி விதையை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து ரெண்டாவது பொருள் மிளகு. இந்த மிளகுலையும் கண்ணோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய எல்லா ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. ஒரு 3 மிளகு எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களோட கண் ஆரோக்கியம் எப்போவுமே சிறப்பாக இருக்கும். கண் மங்கலார ப்ராப்ளம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயுசுக்கும் வரவே வராது. 70 வயசுலையும் உங்களோட கண் பார்வையை ரொம்ப பிரைட்டாக வச்சுருக்கக்கூடிய ஒரு தன்மை மிளகுல இருக்குது. 3 மிளகு எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அடுத்து நம்ம எடுத்திருக்கிற மூணாவது பொருள் சோம்பு. சோம்புல நேச்சுரலாகவே குளிர்ச்சி தன்மை இருக்குது. ஸோ இந்த குளிர்ச்சி தன்மை உங்களோட கண் பார்வை நரம்புகளில் உண்டான வறட்சியை போக்கி அதுக்கு தேவையான ஈரப்பதத்தை நேச்சுரலாகவே கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த சோம்பு விதைகள்லையும் விட்டமின் ஏ, ஜியாசந்தின், லுட்டின் போன்ற சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து உங்களோட கண் பார்வையை எப்போவுமே சிறப்பாக வச்சுருக்க ஹெல்ப் பண்ணும். அதுக்காக நாம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு விதைகளை பயன்படுத்தினாலே போதும். அடுத்ததாக நம்ம கடைசியாக எடுத்திருக்கிற நாலாவது பொருள் கற்கண்டு. கற்கண்டு பலரும் சுவைக்காக பயன்படுத்துகிற ஒரு பொருள் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. கற்கண்டில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. நார்மலாக நீங்கள் கொஞ்சமாக கற்கண்டை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு பாருங்கள், உங்களோட உடலில் ஒரு புத்துணர்ச்சி அதிகரிக்கும். அது போல தான் கண் பார்வையில் உண்டான மங்கல் தன்மையை போக்கி கண்ணுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது கற்கண்டு. ஸோ இந்த அளவுக்கு கற்கண்டை பயன்படுத்தினாலே போதும். அதிகமாக இனிப்பு தேவையில்லை, இந்த அளவுக்கு இனிப்பு இருந்தாலே போதும். இப்போ ரெமடியை நம்ம பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 200 ml அளவுக்கான சுத்தமான பசும்பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள், 3 மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு துண்டு கற்கண்டு, இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு பாலை கொதிக்க விடலாம். பால் பொங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட ரெமடி ரெடி ஆகிருச்சு. இந்த ரெமடியை நீங்கள் தினமும் காலையில் இல்லைன்னா நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து 15 நாளுக்கு சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள். உங்களோட கண் பார்வை மற்றும் கண் சம்பந்தமான எந்த ஒரு கோளாறுகள் இருந்தாலும் அது 15 நாளில் குணமாகும். உங்களோட பார்வை ரொம்ப சீக்கிரத்திலேயே அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண் பார்வையில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிய ஆரம்பிக்கும் நண்பர்களே. ஸோ கண் பார்வை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே அவசியமான ஒன்று. அதனால் கண் பார்வையை நம்ம எப்போவுமே இழக்கக்கூடாது. நம்மளோட கண்கள் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே நம்மளோட பார்வையும் தெளிவாக இருக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து எந்த விதமான கண் சம்பந்தமான ப்ராப்ளம் இருந்தாலும் அதுக்கு தொடர்ந்து 15 நாள் மட்டும் இந்த ரெமடியை சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களோட கண் பார்வை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெமடியோட சேர்த்து இன்னும் 3 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதாவது கண் பார்வையில் உங்களுக்கு மங்கல் தன்மை தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் தினமும் தொடர்ந்து முட்டையை சாப்பிடணும். முட்டையில் லுட்டின், ஜியாசந்தின், ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த முட்டையோட மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய லுட்டின் கண்ணில் உண்டாகிற மாக்குலர் சிதைவை தடுக்க ஹெல்ப் பண்ணும். அதுபோல் அந்த முட்டையோட மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய ஜியாசந்தின் அப்படிங்கிற சத்து வந்து புற ஊதா கதிர்கள்ட்ட இருந்து நம்மளோட கண்களை பாதுகாக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ கண் பார்வையை அதிகரிக்க தினமும் முட்டை சாப்பிட மறக்காதீங்க. அடுத்து ரெண்டாவது வந்து கீரை வகைகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடணும். வாரத்தில் 2-3 டைம் கீரையை பக்குவம் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களோட கண் பார்வை அதிகரிக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தது போல் முட்டையில் இருக்கக்கூடிய அதே சத்துக்கள் லுட்டின், ஜியாசந்தின், ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற சத்துக்கள் பச்சை இலையான கீரையிலையும் இருக்கிறதால கண் பார்வையை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும் பொழுது டாக்டர் சொல்கிற ஒரு விஷயமே இதுதான், நிறைய கீரையவும் முட்டையவும் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுபோல் அடுத்து மூணாவது டிப்ஸ் என்னென்னா கேரட் ஜூஸ். கேரட் ஜூஸில் வந்து பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ சத்துக்கள் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சத்துக்களும் நம்மளோட கண் பார்வையை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணக்கூடிய சத்துக்கள் தான். அதனால் முடிஞ்ச மட்டும் தினமும் ஒரு டம்ளர் அளவுக்கு கேரட் ஜூஸை குடிச்சிட்டு வாங்க. உங்களோட கண் பார்வை ரொம்ப சீக்கிரத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். காலையில் கேரட் ஜூஸ் குடிங்க, அதுக்கப்புறம் முட்டை சாப்பிடுங்க, கிடச்சிதுன்னா கீரையும் சாப்பிடுங்க. நைட்டு நாம் பார்த்தா அந்த ரெமடியை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட கண் பார்வை மற்றும் கண் சம்பந்தமான எல்லா கோளாறுகளும் 15 நாளில் 99% குணமாகும். நண்பர்களே, இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோ பதிவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.